அன்பார்ந்த நேயர்களே, நான் ethir kaalam ஜோதிடர் பேசுகின்றேன். வணக்கம். நாம் இந்த ஆண்டு நிகழக்கூடிய சனி பெயர்ச்சியை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அன்பார்ந்த நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி என்பது இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழக்கூடியது. ஒரு ராசியிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு நிகழக்கூடியது. சனி பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் பனிரெண்டு ராசிகளையும் சுற்றி வர முப்பது ஆண்டுகளாகின்றது. ஆகவே பொதுவாக முப்பது வருடத்திற்கு ஒரு முறை நமக்கு ஏழரை சனி வரும் என்பார்கள். சிலர் இருபத்தி ஏழரை வருடம் என்பார்கள். ஏனென்றால் இந்த ஏழரை சனி என்பது மூன்று கட்டத்திலும் நமது பனிரெண்டாவது கட்டம், ஜென்ம ராசி மற்றும் இரண்டாவது கட்டம், இந்த மூன்று கட்டங்களையும் கடக்கும் காலங்களையே நாம் ஏழரை சனி என்று சொல்கின்றோம். அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த ஏழரை வருடமே சனி பெயர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் இருபத்தி ரெண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை நமக்கு சனி பெயர்ச்சி வந்துவிடுகின்றது. இவ்வாறு வரும் சனி பெயர்ச்சி நமக்கு என்ன செய்யும், அதனால் என்ன, ஏன் இதை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கின்றோம் என்றெல்லாம் எல்லாரும் நினைப்போம். நாம் மாதம் மற்றும் நாள் கணக்கில் கடந்து செல்லக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் ஏன் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை என்றால், அவையெல்லாம் அன்றன்று வந்து செல்லும். நாம் அன்றாட வாழ்க்கையில் சில துன்பங்களையும் சில நன்மைகளையும் சில சந்தோஷங்களையும் சில நம்மளால் விரும்பப்படாத செயல்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அவையெல்லாம் அன்றன்று நாம் நடந்து விடுவதை அன்றன்று மறந்து விடுகிறோம், அல்லது அடுத்த நாள் மறந்து விடுகின்றோம். இதை போன்றே இந்த மாதம் நாள் இந்த குறுகிய காலத்தில் கடந்து செல்லும் கிரகங்களின் பெயர்ச்சியை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை இந்த ஜாதகம் பார்க்கும் விஷயத்தில். அப்படி பார்க்கும்போது சனி பெயர்ச்சி என்பது சனி மிகவும் மெதுவாக நடந்து செல்வதால் ஒரு கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் இருந்து நமக்கு நல்லது கெட்டது மற்றும் அதற்கு வேண்டிய பரிகாரங்கள் இவையெல்லாம் செய்ய செய்கின்றார். நாம் செய்கின்றோம், அதன்படி நாம் செம்மைப்படுகின்றோம். அடுத்தபடி பார்த்தா குருன்னு பார்த்தீங்கன்னா குரு ஒரு ஒரு வருடம் இருக்கின்றார். அது தவிர பார்த்தீங்கன்னா ராகு கேது, ராகு கேது ஒரு ஒன்றரை வருடம் ஒன்றரை வருடம் ஒரே ஆக்சிஸில் இருக்காங்க. இந்த பக்கமும் அந்த பக்கமும் சரி சப்தம ஸ்தானத்தில் ஏழாம் இடத்துல இருந்து போகிறாங்க. பொதுவாக எல்லா கிரகங்களுமே ஃபார்வேர்டு மோஷனில் தான் போயிட்டுருப்பாங்க. இந்த ராகு கேது ரெண்டு பேரும் தான் பேக்வேர்டில் போயிட்டுருப்பாங்க. இதே மாதிரி தான் வக்ரகதி என்பது என்னென்னா, இவங்க இந்த போகிறவங்க ஃபார்வேர்டில் போகிறவங்க பழையபடி திரும்பி அதே கட்டத்துக்கு வர்ற காலத்தை வக்ர காலம் என்றும், முன்னாடி போகிறத வந்து ஆதி காலம் என்றும் கூறுகின்றோம். அதே போல் ராகு கேது வக்ரம்னா ஃபார்வேர்ட் போயிடுவாங்க, பேக்வேர்ட்லேருந்து ஃபார்வேர்ட் போயிடுவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது நாம் இந்த வருட சனிப்பெயர்ச்சியினுடைய பலனை நாம் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சந்திக்க இருக்கின்றோம். இது எல்லாருக்குமே எல்லா பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதனுடைய தாக்கத்தை உண்டு பண்ணக்கூடியது தான் சனி பெயர்ச்சி என்பது. அவ்வாறு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பெயர்ச்சி ஆகும் சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலங்களிலிருந்து இருபத்தி ஏழு வரையிலும் இந்த மீன ராசியில் இருக்கார்.
அவருடைய தன்னுடைய சுய மூலத்திரிகோண வீடான கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டிற்கு செல்பவர் இந்த இந்த வருடத்திலிருந்து இருபத்தி ஏழாம் வருடம் ஜூன் மாதம் வரையிலும் அங்கே தான் இருக்கார். அது வரையிலும் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் அவரவர்களுக்குள்ள பலனையும் அவரவர்களுக்குள்ள சில அட்வர்ஸ் பேக்வேர்டான சில த இதுகளையும் நம்மளுக்கு செய்து வருவார். அப்படி பார்க்கும்போது நம்ம இவ் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இப்போ தனித்தனியாக பார்த்துக்கிட்டு வரோம். அதை நீங்கள் வந்து பொறுமையாக ஒவ்வொரு பதிவையும் பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த எல்லா ராசிக்கும் மற்ற குரு பெயர்ச்சி ராகு கேது பயிற்சி தனித்தனியாக அது வரும்போது பார்ப்போம். இப்போ சனி பெயர்ச்சியால் நமக்கு என்ன ஏற்பட போகுது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
சனி பெயர்ச்சி, சனியினுடைய அந்த ஏழரை சனி வருகிறது, அதையும் மூன்று விதமாக கூறுகின்றார். அதாவது ஒன்று பொங்கு சனி, மங்கு சனி, மரண சனி அப்படின்னு மூணு விதமாக சொல்லுவாங்க. அதுக்கு வந்து அர்த்தம் உடனடியாக மரண சனின்னா மரணம்னு எழுதக்கூடாது. பொதுவாக பொங்கு சனி என்று வரக்கூடியது நம்ம அனைவர்களுக்கும் சின்ன வயசுலேயே வந்துடும். அது முப்பது வருடங்களுக்குள்ளே வரக்கூடியது தான் பொங்கு சனி. அடுத்தபடியாக அடுத்த முப்பது வருடத்துக்குள்ளே வரக்கூடியது மங்கு சனி. அடுத்தபடியாக மூன்றாவது முறையாக வரக்கூடியது தான் மரண சனி. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை, முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும். அது நாம் பிறக்கும், நமக்கு திசை நடக்கும், நமது ராசி, நாம் பிறக்கும்போது நம்ம லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல சனி இருக்குது, ராசிக்கு எத்தனாம் இடத்துல இருக்கோ அதை பொறுத்து மாறிக்கிட்டே வரும். மொத்தம் சிலருக்கு சின்ன வயசுலேயே வந்துடும் ஏழரை சனி, சிலருக்கு கொஞ்சம் லேட்டாகும். சின்ன வயசில் வர்றவங்கள அதே மாதிரி மூன்றாவது சுற்றும் ஏர்லியராகவே வரும். ஆக இந்த முதல் சனி என்பது சின்ன வயசுல போயிடும். அது படிப்பு ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி ஒரு தொந்தரவை கொடுக்கும். அதே நேரம் ரெண்டாவது சனி என்பது நாம் தொழில் செய்யக்கூடிய நல்ல வாலிப வயசில் வரும். அப்போதுதான் நமக்கு மிகவும் சிரமமாக இருக்கும் எதையும் எதிர்கொள்வது. Because ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ரெண்டாவது மங்கு சனி என்று வரக்கூடிய காலத்தில் நாம் எல்லாத்தையும் எதிர்கொள்ளும்படி இருக்கும். குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, மற்றும் நம்மளுடைய வேலை விஷயமாக வச்சுக்கினாலும் சரி, எதாக இருந்தாலும் அந்த ரெண்டாவது கட்ட சனி தான் நம்ம வந்து போட்டிக்கு போட்டி சமாளிக்கும் ஒரு சூழ்நிலையை நம்மளுக்கு உருவாக்கும். ஆனால் அது வந்து ரெண்டாவது சனி தான் எல்லாருக்குமே ஒரு உயர்வை கொடுக்கும்னே சொல்லணும். இன்னொரு விதத்தில் நம்மளை சோதிக்கும். அதே சமயம் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்த தப்பு, இனி செய்ய இருக்க வேண்டிய தப்பு எல் எல்லாத்துக்குமே நம்மளை களைஞ்சி நம்மளை தேர்ந்தெடுத்தவங்களா, அதாவது பொண்ணை எப்படி சுட்டு எடுத்து சுத்தப்படுத்துகிறாங்களோ அசுத்தம் இல்லாமல், அதை போல் நாம் வந்து புடம் போட்ட சொர்க்கமாக ஆக்கக்கூடிய ஒரு சனி என்றே சொல்ல வேண்டும். ஆகவே இந்த இரண்டாவது வரக்கூடிய சனியை என்னுடைய கருத்தின்படி பார்த்தால் அது வந்து வாழ்க்கையில் நம்மை செம்மைப்படுத்துவதற்காக வருவதாகவே நினைக்க வேண்டும். கஷ்டப்படுத்துவதற்கு என்று நினைக்கக்கூடாது. நம்மை உயர்வு கொள்வதற்கு ஒரு நல்ல வழியை உண்டு பண்ணுவதாக கருத வேண்டும். மூன்றாவது சனி என்று பார்த்தால், மூன்றாவது சனி ஒரு மரண சனின்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி விடுவோம். அந்த வயதில் நாம் வந்து நல்ல ஒரு வயதிய முதிர்ச்சி அடைந்திருப்பதால் நமக்கு உடம்பு ரீதியாகவும் சரி மற்ற மன ரீதியாகவும் சரி சிறு சிறிதாக பாதிக்கப்பட்டு வருவோம். ஆகவே அந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய உயர்வை தரும் என்று நாம் யாரும் நம்பவும் முடியாது, உயர்வையும் தராது. அதான் நம்மளுக்கு ஆரம்பம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எண்டுன்னு ஒன்று இருக்குங்கிற மாதிரி மூன்றாவது சனி வரும் காலகட்டத்தில் தொய்வைத்தான் கொடுக்கும். ஆனால் அது அவர்கள் அவர்கள் சுய ஜாதகத்தை பொறுத்தே அதனுடைய பலன் அமையும்.
மீன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி பார்த்திங்கன்னா ஜென்மத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜூலை ஜூன் மாதம் ஒன்றாந்தேதி வரையிலும் அந்த ஒரு பெரிய ஒரு ரிலீஃபையும் ஒரு நல்ல காரியங்களும் நடக்க ஆரம்பிக்கும். ஜூன் ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சனியே வக்ரமாக பழையபடி கும்பத்துக்கு போகிறார். அதனால் நீங்கள் வந்து இது ஒரு பெரிய ஸ்டார்டிங் ஸ்டார்டர் மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த ஒரு ஜூன் வரையிலும் உங்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் சிறப்பாகவே நடக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் துவக்கம் பண்ணிடலாம். அதனால் உங்களுக்கு ஒரு நன்மைகளும் பயன்களும் வர ஆரம்பிச்சிடும். சனியினுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய மூன்றாம் வீடான ரிஷபராசி மற்றும் ஏழாம் பார்வையாக கன்னிராசி, பத்தாம் பார்வையாக தொழிற்சானமான உங்களுடைய தனுசு ராசி, இந்த இடங்களையெல்லாம் பார்வையிடுறார். அது உங்களுக்கு முக்கியமான இடங்களை மூணாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம் மூன்றையும் பார்வையிடுறதுனால அந்த மூன்று இடங்களுடைய எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா மூன்று இடமே பாதிக்கும் அப்படின்லாம் கருத்தில் எடுத்துக்கக்கூடாது. மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் அந்த மாதிரி இடத்துல நம்ம இதுங்கும்போது நம்ம ஒரு எந்த ஒரு செயலில் இறங்கும் போதும் கண்மூடித்தனமாக நம்ம இறங்கிடக்கூடாது. அதுதான் இந்த இடத்துல நம்மளுக்கு சனியினுடைய மூன்றாம் பார்வையை நம்மளுக்கு தெரிவிக்கிறது. அதுக்காக மூன்றாம் பார்வை பார்க்குறோன்னா அந்த பார்வையினுடைய காரகத்துவம் எல்லாமே கெட்டு போயிடும் அப்படின்னு கருத்து எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா மற்ற கிரகங்களும் அவங்க பார்வையை நம்மளுடைய கிரகத்துக்கு சாதகமாகவும் பாதகமாகவும் பார்வை செய்கின்றார்கள், நகர் நகர்கின்றார்கள். மேலும் அவரவர்களுடைய தசா புத்தி ஒவ்வொருத்தருக்கும் இப்போ எப்படி எத்தனை கார் வந்தாலும் ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, ஒவ்வொரு மாடலுக்கும் ஒவ்வொரு ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறோம். ஒரே கார் ஒரே பிராண்டில் வந்தால் கூட பத்து டிசைன் போடுறாங்க, பத்து டிசைனும் ஒவ்வொரு ஃபெசிலிட்டி கூடவும் குறைச்சும் விலைக்கு தகுந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி தான் நம்மளுடைய தசாபுத்திகள், ஒவ்வொருவருடைய தசாபுத்திகள் எவ்வாறு நடக்கின்றதோ அதற்கு ஏற்றாற் போலவே பலன்களும் கூடுதலாகவும் குறைவாகவும் நடக்கும். ஆகவே அனைவரும் இதில் சொல்லும் பொது பலன் கூறும் அனைத்தையும் உண்மை அனைத்தையும் நமக்கு நடக்கின்றமோ அப்படின்னு ஒரு பயம் ஏற்படக்கூடாது. ரெண்டாவது, ஏழரை சனி, ஜென்ம சனி, பாதசனி என்று வருபவர்கள் எந்த பயமும் கொள்வதில்லை. அப்போது அவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே இதன் எடுத்துக்காட்டாகும். ஆகவே தங்களுக்கு மூன்றாம் இடம் என்பதை குறிக்கும் இடத்தை, தைரியஸ்தானத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்வையிடுவதால் நீங்கள் எந்த ஒரு காரியத்திலையும், வீட்டு விஷயமா இருக்கட்டும், தொழில் விஷயமா இருக்கட்டும், மற்றபடி பிள்ளைகளுடைய படிப்பு விஷயமா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ஒன்றுக்கு நூறு தவணை, ஒன்றுக்கு பத்து தவணை யோசித்து பிறரிடம் ஆலோசனையும் கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். உங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு நடந்தீங்கன்னா நிச்சயம் அது தப்பாக தான் நடக்கும் இந்த காலகட்டத்தில். ஆகவே அதுதான் இது உணர்த்துகின்றது. ஒன்று. அடுத்தபடியாக பார்த்தால் உங்களுடைய ஏழாம் இடம். ஏழாம் இடமான உங்கள் ஏழாம் இடம்னாவே தங்களுடைய மனைவி மற்றும் தங்களுடைய தொழில் ரீதியாக உள்ள பார்ட்னர்கள், நண்பர்கள், இவர்களை எல்லாமே குறிக்கும். அந்த மாமா, இந்த மாதிரி இடங்களை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது ஒரு ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடத்தை பார் சனி பார்வை செய்வதால் இவர்கள் அனைவரிடமும் சில பிணக்குகள், சில பிரச்சனைகள் ஏற்படும். ஏற்பட்டு ஏற்பட்டு மறையும். அப்படி இருக்கும்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்ள வேண்டும். மனைவி என்றால் கணவனுக்கும், கணவன் என்றால் மனைவிக்கும் ஏதாவது பிக்கு பிணக்கு இருக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் சிறிது அட்ஜஸ்ட் பண்ணி ஒத்துக்கொண்டு போனால் அது சமமாக ஆகிவிடும். நண்பர்கள் என்றாலும் அப்படித்தான். நமது நண்பர் நம்மை ஒன்று சொல்லிவிட்டார் என்பதற்காக நாம் பதிலுக்கு ஏதாவது ஒரு வக்ரமாக செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது நமக்கு தான் கெடுதலாக முடிக்கும் இப்போ இருக்க நேரத்தில். ஆகவே மீனராசிக்காரர்கள் அதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ரெண்டாவதாக நம்மளுக்கு ஏழாம் இடங்கிறது வந்து மனைவி. மனைவிங்கிற போது என்னாகும் உங்களுக்கு? மனைவிக்கும் நம்மளுக்கும் ஒன்றும் பிரச்சனை வரும். இல்லை மனைவியை விட்டு நம்ம வந்து வேறு இடத்துக்கு போய்ப்போம். வேறு இடத்துக்குன்னா பிரச்சனையாக சண்டையாக பிரிஞ்சு போகிறதா அர்த்தம் இல்லை. இப்போ தொழில் ரீதியாக போகலாம், இல்லை வேறு பிஸ்னஸ் சம்மந்தமாக வேறு இடத்துக்கு போகலாம். அந்த மாதிரி விலகி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஏழாம் இடங்கிறது அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தங்களுக்கு சனி பகவான் பத்தாவது இடமாக தொழில் ஸ்தானத்தை பார்க்கின்றார். தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது என்னாகும் உங்களுக்கு? ஒன்று, தொழில் ரீதியாக உங்களுக்கு வேறு இடங்கள் மாற்றம் ஆகும், கண்டிப்பாக இடமாற்றம் ஆகும் அப்படின்னு வச்சுக்கலாம். இல்லை தொழில் ரீதியாக உங்களுக்கு இன்னொரு தொழிலினுடைய விஸ்தீரணம், ஏதாவது பிரச்சனைகள் வந்து அதை சரி செய்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். அல்லது தொழில் ரீதியாக புதுசு புதுசாக ஏதாவது ஏற்பாடுகளை செய்ய வேண்டிய, அரேஞ்ச்மெண்ட் செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா தொழிலில் நான் தொழில் செய்யலை, நான் வேலைக்கு தாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களுக்கு அந்த இடத்துல வேலைப்பளுவும் அதிகாரிகளின் கெடுபிடியும் சற்று இறுக்கமாக இருக்கும். அது உங்களுடைய உங்களை மேம்படுத்துவதற்காகவும் இருக்கலாம். ஆக நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருக்கீங்கன்னு அர்த்தம் அந்த நேரத்தில். அதை உங்கள் மேலே திணிச்சு இதை இப்படி பார், அப்படி பார், ஏன் பார்க்கல அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்லாம் வரும். இந்த மாதிரி கேள்விகளும் நெருக்கடிகளும் வரும். அவை தங்களுக்கு ஒரு டார்ச்சராகவும் ஒரு கெடுதலாகவும் நீங்கள் எண்ணுவீர்கள். ஆக அது கெடுதல் அல்ல, தாங்கள் கொஞ்சம் அப்படி அசால்ட்டாக அப்படியே தூங்கிட்டு இருக்கீங்க. நம்ம எப்படி காலையில் அலாரம் வச்சு எந்திரிச்சோன்னா அலாரத்தை ஆஃப் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு பழையபடி ஒரு பத்து நிமிஷம் படுத்திருப்போம். பத்து நிமிஷம் படுத்துட்டு எந்திரிப்போம் அப்படின்னு பார்ப்போம். அது ஆஃப் அன் ஹவர் ஆயிரும். ஆஃப் அன் ஹவர் கழிச்சு ஐயோ பத்து நிமிஷத்தில் எந்திரிப்போம்னா அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படிம்போம். அதே மாதிரி தான் நீங்கள் இந்த நேரத்தில் தூங்காமல் அசத்தாமல் கொஞ்சம் இருந்தீங்கன்னா தொழில் ரீதியாகவும் வேலைப்பணு ரீதியாகவும் நீங்கள் சுதாரிப்பாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது உங்களுக்கு இடமாற்றங்கள் கண்டிப்பாக நிலக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாக உங்களை வந்து வேறு ஒரு இடத்துக்கு, பெரிய கம்பெனியாக இருந்தால் வேறு ஒரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க, இல்லை வேறு ஒரு பிரான்ச்சுக்கு அனுப்புவாங்க. இப்படி இருக்கும்போது இது வெளிநாட்டு பயணமாக கூட இருக்கலாம். ஆகவே தொழில் ரீதியாகவும் உங்களுக்கு வேலை மற்றும் வருமானம் ரீதியாகவும் உங்களுக்கு இடமாற்றங்கள் ஏற்படும், கட்டடங்கள் மாற்றம் ஏற்படும், அல்லது வேறு ஊர் செல்லும் வாய்ப்பு ஏற்படும், அல்லது வெளிநாடு செல்லும் வாய்ப்பு ஏற்படும். இவையெல்லாம் நிகழும். ஆனால் இது எல்லாமே இதுதான் நகருமா, நீங்கள் சொல்கிறபடி மட்டும்தான் நடக்குமா அப்படின்னா அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னு கேட்டால் இது வந்து ஒரு பார்ட்டு. நம்மளுக்கு இந்த பார்ட்டு சனியினுடைய எஃபெக்ட் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த வருடத்தில் சிறப்பாக மூன்று பெயர்ச்சிகள், குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வர்றதுனால அதுவும் அடுத்தடுத்து வருது. மே மாதம் பதினஞ்சாம் தேதி குரு பெயர்ச்சி வருது, மே மாதம் பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி. அப்போது அதுவும் ஒரு வலுவான கிரகங்கள் தான். குருவும் சரி, எல்லாருக்குமே ஒரு பெரிய நன்மையை செய்யக்கூடிய ஒரு நற்கிரகம்னு பார்த்தீங்கன்னா குரு தான். குரு வந்து எல்லாருக்குமே மேக்சிமம் எல்லா ராசிக்காரங்களுக்கும் நன்மை செய்யக்கூடியவர் தான். அது இண்டிவிஜுவலாக பார்த்தீங்கன்னா சரராசி, சிரராசி, உபயராசின்னு அவங்களுக்கு பாவியினுடைய காரத்துவம் வந்தால் வேணால் கம்மியாக இருக்குமே தவிர பொதுப்படையாக பார்த்தது தான் நல்ல ஒரு சுபர் குரு. ஆகவே குருவினுடைய பார்வை உங்களுக்கு தங்க உங்களுடைய குருவினுடைய ராசியான தனுசு ராசியை பார்வை செய்கின்றார் குரு மாறும்போது. அப்போது உங்களுக்கு பத்தாம் இடத்துல சனியினால் தொழில் ரீதியாகவும் மற்றவும் வரக்கூடிய பெரிய பெரிய கஷ்டங்கள், வேலையினால் வேலை மாற்றம், அதிகாரிகளுடைய கெடுபிடிகள் எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி வரும்போது உங்களுக்கு அவர் உங்களை பாதுகாத்து, அதாவது நம்ம மலைக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு போகிற மாதிரி, ரெயின் கோட் போட்டுக்கிட்டு போகிற மாதிரி உங்களை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போயிடுவார். அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பெருங்கெடுதல்களும் பெரிய தாக்குதல்களிலிருந்தும் நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சின்னா ராகுங்கிறவர் வந்து உங்களுக்கு இதுவரையிலும் உங்கள் ஜென்மத்தில் இருந்துக்கிட்டு இருக்கார். அவர் வந்து உங்களுடைய பனிரெண்டாம் இடத்துக்கு போகிறார். அப்படி மாறும்போதும் சில பயன்கள், பா பாகுபாடுகள், சில நன்மைகள், கெடுதல்கள் நடக்க வாய்ப்பு உண்டு.
அன்பார்ந்த நேயர்களே, இதுவரையிலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க வேண்டியது. இவ்வாறு பார்ப்பதின் மூலமாக எனக்கு மேலும் ஊக்கத்தை தருவதுடன் எனது பதிவுகள் நான் ஆராய்ச்சியின் வழியாகவும் அனுபவத்தின் வழியாகவும் தரும் பதிவுகள் தங்களை வந்தடையும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டியது. தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியதற்கு நன்றி. உங்களுக்கு ராகு வந்து பனிரெண்டாம் இடத்துக்கு மாறினா கூட குரு வந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக அதை அவர் கூட சேர்ந்துடுறார். அதனால் வந்து உங்களுக்கு குரு வந்து ராகுவோட சேரும்போது உங்களுக்கு ராகுவால் ஏற்படக்கூடிய பெரும் தீமைகளும் கெடுதல்களும் விரயங்களும் தடுத்து நிறுத்தப்படுகின்றன. ஆகவே பார்த்திங்கன்னா பொதுவாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்தில் உங்களுக்கு போன வருடம் போன சனிப்பெயர்ச்சி ரெண்டரை வருஷம் நடந்த பெரிய பெரிய கஷ்டங்களிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீர்கள், வெற்றியை காண்பீர்கள், மனதில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். ஆகவே தாங்கள் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி மற்றும் ராகு பெயர்ச்சி வருவதால் நீங்கள் மீண்டும் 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 பழையபடி மறுவாழ்வை பெறுவதைப் போல் நல்ல ஒரு உத்வேகமும் முயற்சியும் எடுப்பீர்கள். தொழிலில் வளம் காண்பீர்கள். மற்றும் மற்றவங்க சொல்லிக்கிட்டே வந்து சனி பெயர்ச்சினால் நம்மளுக்கு ஏழரை சனி வருது அப்படின்னு நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்தவங்க, என்ன சனி பெயர்ச்சின்னு சொன்னாங்க, அப்படின்னாங்க இப்படின்னாங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மளுக்கு நல்லா தான் இருக்குது, போன ரெண்டரை வருஷம் தான் நம்ம போட்டு வாட்டி எடுத்துச்சு அப்படின்னு. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் அந்த இருபத்தி அஞ்சில் ஜூன் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் சனி வக்ரகத்தில் போகிறதுனால பழையபடி உங்களுக்கு சில இடர்பாடுகள் ஏற்படும். அதே போல் பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறுலையும் ஜூலையிலிருந்து டிசம்பர் ஃபஸ்ட் வீக் வரையிலும் உங்களுக்கு அட்வர்ஸான ஒரு ஒரு யோசித்து செய்யக்கூடிய விஷயங்களை யோசித்து செய்ய வேண்டும். ஏன்னா அந்த காலகட்டத்திலையும் சனி பகவான் வக்கரம் அடைகிறார். ஆகவே சனி நீங்கள் சாதாரணமாக பார்த்துட்டு இருந்தாவே ஜாதகத்தில் தேதி காலண்டரில் எல்லாம் வக்ரம்னு போடுவாங்க சனி. அந்த வக்ர காலங்களில் உங்களுக்கு பழையபடி இப்போ இந்த ரெண்டரை வருஷம் எப்படி நடந்துச்சோ அந்த எஃபெக்ட் மாதிரியே உங்களுக்கு சில இதுகளில் தடங்களும் தோல்விகளும் தாமதங்களும் ஏற்படும். இவை அனைத்தையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அந்த காலத்தில் நீங்கள் புதிய கட்டுப்பாடான புதிய விஷயங்களில் இறங்கக்கூடாது, புதிய எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது, பண பரிவர்த்தனைகளில் தாங்கள் ஈடுபடக்கூடாது அந்த காலத்தில். அது மாதிரி ஒரு சொத்து வாங்குறது, ஒரு டாக்குமெண்ட் பண்ணுறது, ஒரு சொத்தை விற்கிறது, இதெல்லாம் அந்த காலத்தில் இந்த வக்ரமாகிற காலத்தில் நீங்கள் செய்யக்கூடாது. செய்யாதிருந்தீர்களானால் நீங்கள் சிரமத்திலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் விடுபடுவீர்கள். ஆகவே மீன ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்பது ஏழரை சனி என்று இருந்தாலும் மிகவும் யோகமாகவும் நல்லதையும் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான சனி பெயர்ச்சியாக இருக்குது. அதாவது மற்ற எல்லாருக்கும் ஜென்ம சனினா போட்டு படுத்தா அது பாடு படுத்துவோம். ஆனால் உங்களுக்கு இந்த விரய சனியோட இந்த ஜென்ம சனிங்கிறது ஒரு நல்ல ஒரு காலமாகவே அமையும் என்பதே எனது கருத்து.
சரி, இவ்வளோ விளக்கம் சொல்லிவிட்டீர்கள். இந்த மாதிரி இவ்வளோ கெடுதல்லாம் வர்றதுக்கு ஏதாவது ஒரு பரிகாரங்கள் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக உண்டு. அதாவது நமது தலைக்கு வரும் ஆபத்தை நமது தலைப்பாகையுடன் சென்றது போல் உங்களுக்கு சனியினால் ஏற்படக்கூடிய தாக்கங்களும் கோபங்களும் தீர்வுகளும் அதை சரி செய்வதற்காக குரு பகவான் அவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக கேடயத்தை போல் உள்ளார்கள். ஆகவே உங்களுக்கு வரக்கூடிய இரண்டரை வருட கால தீமைகளிலிருந்து உங்களை கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருட ஒன்றரை வருடங்கள் குரு பகவான் அவர்கள் நல்ல பலன்களை தரும்படி செய்கின்றார். மேலும் உங்களுக்கு கேடயத்தை போன்று பாதுகாக்கின்றார். இதுதான் உங்களது நெட் ரிசல்ட். பரிகாரம் என்று பார்க்கும்போது முக்கியமாக உங்களுக்கு நீங்கள் சனீஸ்வர ஸ்தலங்கள் மற்றும் குரு ஸ்தலங்கள் இரண்டுக்கும் சென்று வர வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு பரிகாரம். சென்று வருவதென்றால் சும்மா சென்று வராமல் அங்கு சனீஸ்வரருக்கு கருப்பு துணிகள் எல் முடிந்து நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்ற வேண்டும். ஐந்து விளக்கோ ஆறு விளக்கோ ஏற்ற வேண்டும். அதேபோல் குரு ஸ்தலங்களுக்கு சென்று வர வேண்டும். குருவையும் சனியையும் விடாமல் பிடித்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்தீர்களானால் குரு ஸ்தலம் சென்று வருவதற்கு தனி ஸ்தலம் இல்லை என்றாலும் சிவன் கோயில், அனைத்து சிவன் கோயிலுக்கும் சென்று வரலாம். மேலும் பைரவரை கண்டிப்பாக கும்பிட வேண்டும். பைரவர் வணங்குதல், பைரவர் தெய்வ வழிபாடு என்பது உங்களுக்கு மிகவும் தைரியத்தை கொடுக்கும். எல்லாம் நன்மையாகவே நடக்க ஒரு வழிவகை செய்யும். வாழ்க வளமுடன். வணக்கம்.